எதமா போடு தாளம்.
உன்னை சொல்லி குத்தமுள்ள கூட்டம் இங்கு குறைஞ்சு போச்சு.
உன்னை சொல்லி குத்தமில்ல கூட்டம் அங்கு குறைஞ்சு போச்சு.
பாட்ட பாடித்தான் நாடகத்தை ஓட்டுறேன், எடுடா தம்பி மேலம். ஏய் குச்சு குச்சு ராக்கம்மா என்ன வேணும், கொஞ்சம் கோழி ராக்கம்மா பொண்ணு வேணும், சாம கோழி குவளையே சாதிசனா தூங்கலையே, குச்சு குச்சு ராக்கம்மா வரமாட்டான், கொஞ்சம் பேசி பொண்ணு ஒன்று தர மாட்டான், தள்ளலா தன்னானே ஏதாமரப்பு ஏ ஆடுது ஏ பூமரப்பு.
அவ்வளோதான் பாட்டு. அதான் அது என்னடா அதான் இதுனா மூஞ்சியில வெள்ளை வெள்ளையா இருக்கே, என்னாச்சு?
எக்கோ குறைப்பான். அது என்ன ப்ரோ, ஓடியாரும் போது எங்கள் அப்பத்தா பணியாரத்துக்கு மாவு சலிச்சுக்கிட்டு இருந்துச்சு, அது பணியாரத்தில் விழுந்துட்டு.
ஆ சரி ப்ரோ, பணியார சட்டியில் விழுந்துட்டீங்களா?
ஆமாம் ப்ரோ,
பணியார சட்டியிலே விழுந்துட்டீங்களா?
இருக்க இருக்க கூட்டம் சுருங்குது. நான் வர்ற வட்டமெல்லாம் இங்கிட்டு இங்கிட்டும் பார்க்குறேனே, எதுக்குன்னு கேட்கலே.
எதுக்குண்ணே?
என்கிட்ட நாடகம் பேசின ஆள் இருக்காரா இல்லையா? Finance tight bro. J G B இருக்கானே,
ஏண்ணே?
இந்த இதுகளை பூரா அப்படியே டோசர் பண்ணி வலிச்சு இங்கே கொண்டு வரணுமே. முடியல, முடியுமா? மணிக்கு எவ்வளோ ஆகுறாங்க? இப்போ வந்தாரே ஒரு கப்ளிங் மண்டை, பேர் என்ன?
செந்தில் குமரன்.
இதுக்கு தான் போனோம். அதில் உன்னை கம்புக்குட்டில் எத்தனே.
ஏண்ணே?
அவர் பேர் போட்ட வேஷத்துக்கு பேர் என்ன?
நாரதர். நாரதர் கலக பிரியர் நாரதர்.
அது தம்பி கலர் வாங்க போனார், புறையரிச்சு எலும்புச்சம்பழம் புழிஞ்சார், அதை கேட்கல.
அண்ணே நாரதர்ண்ணே, நாரதர்.
அப்படி முடிச்சுட்டு பொத்திட்டு ஆ கானகத்தில் பாட்டு பாடும் சாமி.
ம் ம்
இந்த ஒளிப்பாலில் போல கீர்த்தம் கண்டிருக்கான் பாரு.
தென்னை மர ஜாதிக்கோரு தேங்காயும் காய்ப்பதில்லை,
அப்படியா?
தென்னை மரம் சாதி கோரு தேங்காயும் காய்ப்பதில்லை, கொள்ளைகில மச்சமுள்ள குணம் பார்த்து பூப்பதில்லை. ஆயிரம் ஜென்மம் தேடி அன்பாலே ஒன்று கூடி சேர்வது காதல் தானே, பிரிப்பது பாவம் தானே. வெட்ட வெட்ட தலைக்கும் கோடி என்ன கொடி கூறம்மாம், வெட்ட வெட்ட தலைக்கும் கோடி என்ன கொடி கூறம்மாம், கட்டழகி கேளம்மாம், காதல் கொடி தானம்மாம்.
வெட்ட வெட்ட தலைக்கும் கொடி,
ஓடுகிற வண்டி ஓட
ஒத்துமையா ரெண்டு மாடு,
ஒன்ன மட்டும் ஒன்னு பிரிஞ்சா என்னவாக எண்ணி பாரு.
ஓடுகிற வண்டி ஓடு.
ஆண்டவனை காதலிச்சான் பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலிச்சு மணந்ததற்கு மாமதுரை கோவில் சாட்சி.
காதல் ஒரு வேதம் அம்மா, கட்டாய பாடம் அம்மா, ஊரெல்லாம் தாளம் போடும் உல்லாச ராகம் அம்மா.
கட்டாய பாடம் அம்மா.
கல்யாண பூக்கள் ரெண்டு கண்ணீரில் மிதக்க விட்டு, கல்யாண பூக்கள் ரெண்டு கண்ணீரில் மிதக்க விட்டு, கதை பண்ணி ஆண்டவன் கண்ணாம்பூச்சி ஆடுறான்.
ஓடுகிற வண்டி ஓட
ஓடுமையா ரெண்டு மாடு
ஒன்ன விட்டு ஒன்ன பிரிஞ்சா என்னவாக எண்ணி பாரு.
என்னாக எண்ணி பாரு.
ஓடுகிற வண்டி ஓடு.
நீங்கள் நாலு பேரும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு என் முகர்லேயே முடிக்கக்கூடாது. உடம்பு சரியில்லையா?
அதே நீங்கள் என்ன பண்ண போறீங்க? வைத்தியம் பார்க்க போறீங்களா?
சுக்கு அரைச்சிட்டு வரேன், கம்பு கூட்டில் தரோம்.
நீங்கள் ஏன் அதை பற்றி கவலைப்படுறீங்க? நீங்கள் யாருங்கிற விஷயத்தை.
ஏ போயாங்க,
ஏய் நீ போயா முதல்ல, நீ யாரையா முதல்ல?
எந்த நேரத்தில் கால் எடுத்து வச்சியோ பூரா சரிஞ்சிருச்சு.
எந்த நேரத்தில் நீ உள்ளே போனியோ அதுலேருந்து எல்லாம் கிளம்பி போயிடுச்சு. உன்னை யார் உள்ளே போக சொன்னது? உன்னை யாரை போக சொன்னது?
நான் ஆரம்பத்தில் வந்ததுனால தான் போட்டு காப்பாற்றி வச்சுருக்கேன்.
நீ வந்து அது சரி, உள்ளே உன்னை யார் உன்னை யாரையா உள்ளே வர சொன்னது?
போ,
சேரப்பட்டுங்கன்னு உட்கார வேண்டியதானே?
இங்கே உட்கார்றதுக்கு நான் என்ன சா ஏ இங்கே உட்கார்றதுக்கு நானே கல்யாண வீட்டில் மொய் எழுதுறேன்னா?
உட்காந்துருந்தே எல்லாரும் இருந்திருப்பாள்ல. மொய் எழுதுனாலும் எந்த ஆளாக உன் முகத்தை பக்கத்தானே வந்தாங்க, இங்கே உட்கார வேண்டியதானே?
இருங்கங்க,
நீ இங்கே இருக்கணும் இல்லையா? நீ எதுக்கே உள்ள போன?
உங்களுக்கு எல்லாமே தெரியுமா?
உனக்கு எல்லாமே தெரியுமா?
தெரியுமே, எல்லாமே தெரியும்.
என்ன தெரியும்? எனக்கு எல்லாமே தெரியும்.
அப்போது சரியாக போச்சு விடு.
டேய்
உனக்கு தெரியும், எனக்கு தெரியும். பிறகு சட்டை
என்னதான் உனக்கு தெரியும்?
கடலெண்ணெய் உனக்கு தெரியுமா? நல்லெண்ணெய் தெரியுமா?
இப்போ கடலையிலேருந்து வந்தால் அது என்ன என்ன?
கடலைன்னு சொல்லு.
கடலையிலேருந்து வந்தால் அது என்ன என்னன்னு கேட்டேன்.
கடலை எண்ணெய்,
தேங்காயிலிருந்து வந்தால் அது என்ன என்ன?
தேங்காய் எண்ணெய், இழுப்பெண்ணெய்.
இழுப்பையிலிருந்து வந்தால் அது என்ன என்ன? எள்ளுலேருந்து வந்தால் அது என்ன என்ன?
நீ போய் கேட்டு வா. எனக்கு என்ன
ஏய் சொல்லு பதில்.
இல்லை, என்னென்ன
இவ்வளவுக்கு நீ பதில் சொன்னில்ல. எள்ளுலேருந்து வந்தால் அது என்ன என்ன?
என்னென்ன
ஏய் போடா விளக்கெண்ணெய்,
சார் உங்கள் வாயால் சொல்லணும், நான் ஜீவ சமாதி அடையும்.
அதுதான் நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் அப்படின்னா எல்லாருமே நல்லெண்ணெய்.
மண்ணெண்ணெய்ன்னு ஏன் பேர் வச்சாங்க?
மண்ணுலேருந்து கிடைக்கிறனால மண்ணெண்ணெய்.
இதே அதிசயமேற பேசாத.
அப்புறம் எப்படியா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இதுலேருந்து வர்றதுனால தான் அதுக்கான பேரே வந்து.
மண்ணெண்ணெய் வாங்கிட்டு போய் கேனை உழுதுச்சுன்னா
புங்க எண்ணெய் இதுல இருந்து
டேய்
புங்க எண்ணெய்
டேய் இவன் டேய் இவன் எதையாவது சொல்லி விட்டுருவ, அவன்கிட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்காத, அவ்வளோதான் சொல்லுவேன்.
அழகர் கோயிலில் தம்பட்ட மாடு மேய்க்கிறவர்.
இவன்கிட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்காத நீ.
இருங்க, நான் கூட நீங்கள் சாமியார்னு பயப்படுவேன்.
ஆ
கடலை எண்ணெய் கடல்ல இருந்து வந்துருந்தீங்க.
கடல்லையா?
கடலை கடலையிலேருந்து கடலை எண்ணெய் வந்துருந்தீங்க. இந்த விளக்கெண்ணெய் எதுலேருந்து வந்துச்சு?
விளக்குலேருந்து வந்திருக்குமே.
ஆ
ஆமாம்.
ஆமாம், அது ஆமாம் நக்குன்னு தான் சொல்லியிருக்கணும்.
ஆமணக்கு என்ன? ஆமணக்கு என்ன?
ஆ
அப்புறம் அதை மட்டும் விளக்கு எண்ணெய் கடலையிலேருந்து வந்தால் கடலை எண்ணெய் வைங்க.
கொட்டை தெரியுமா? கொட்டை டேய், ஆமணக்குன்னு ஒரு கொட்டை இருக்கியா, அந்த எண்ணெயில் ஆட்டோம்னா அந்த எண்ணெயிலேருந்து வரும்.
கையிலே வச்சுக்க. அப்படியா?
ஆ டேய் டேய் இங்கே வாடா.
நான் போய் கொட்டையை பார்த்துட்டு வரேன்.
என்னையா உன் ஆள் இப்படி உள்ள?
சாமி, அவன் படிக்காத விஷயமே கிடையாது.
ஆ சொல்லுங்க. இந்த எகத்தாளத்துக்கு தானே ஆகாதுங்கிறது.
யார் யார் கல்யாண பத்திரிக்கை வைக்கிறாங்களோ ஒரு எழுத்து விடாமல் வாசிப்பேன்.
அந்த படிப்பை படிப்பானா? நான் கூட வேறு படிப்பான்னு நினச்சேன்.
நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் சொல்லுவாங்க.
எதை கேட்டாலும் சொல்லுவானா?
ஆமா, எல்லா விஷயம் தெரிஞ்சவன்.
அத்தனை விஷயத்துக்கும் தெரியும். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அனைத்தையும் கற்றவனா?
அத்தனை படிப்பை சும
என்னோட சமநிலையிலிருந்து போட்டி போட தகுதி வாய்ந்தவனா? அழைத்து வாருங்கள் அவரை.
ம் எல்லாத்தையும் கற்றதுனால தான் உடம்பு உருகிக்கிருச்சு.
அப்படி சொல்ல வரீங்களா? எதுவுமே தெரியலன்னா ஆள் பேர
அறிவை பூரா சுமந்து சுமந்து ஆளை பார்த்தீங்களா, வாங்குறவ கத்திக்க மாதிரி இருக்கேன்.
எல்லாமே எதுவுமே எதுவுமே தெரியலன்னா ஆள் பலமாயிருவாரா?
ஆமாம், இந்தா
அப்படி சொல்லுங்க. நீங்கள் அவரை அழைத்து வாங்களே, அவர்கிட்ட நான் விஷயத்தை வச்சுக்கிறேன். அவர் என்னதான் நீங்கள் இங்கே தகர்த்து வச்சிருக்காருங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறேன்.
இதுக்குள்ளே பொத்துட்டு வருவேன்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி ஆடுது.
அவன் எதுக்குலேருந்து வரேன்? நல்ல மனுஷன் நேர் வழியில் வருவேன். நார போய் எதுலேருந்து வந்தானே?
அது வரமாட்டேன்.
ஆ சரி வாங்க வாங்க, நம்மளுக்கிட்ட விஷயத்துக்கு வாங்க.
ஐயோ ஐயோ வருங்க.
ஏய்
இந்த மத்திக்கு வாகட வேணாம்னு அங்கிட்டு போகிறேன்.
ஆமாம், அதனால் உங்களை நான் சந்திக்கணும். ஏய்
நான் எதுக்குள்ளேயும் வருவேன்.
எதுக்குள்ள வேணாலும் இருந்து வரலாம்.
அண்ணே
நான் வர்றதுக்குள்ளே நீங்கள் வருவீங்களா?
அனைத்து மனிதனுமே ஒரு இதுக்குள்ள இருந்தே வந்தேன்.
அண்ணே
அது ஒரு இதுக்குள்ளே இருந்து தெரியும். இப்போ நான் இப்போ நான்
எல்லாருமே நீங்கள் வர்றதுக்குள்ள திருட்டு போய் தாண்டா அங்கங்கே வருவேன்.
இப்போ நான் வரக்கூடியதில் நீங்கள் வந்துடுவீங்களா?
நீங்கள் வர்றதுல நான் வரமாட்டேங்க. ககன மார்க்கமாக ஆகாய மார்க்கமாக இந்த பூமிக்குள்ள வரக்கூடிய தன்மை வாய்ந்தவன் நான். உங்களுக்கு என்ன தெரியும்?
கடகா கடகா மார்க்கமாவா?
சரி, கடலை மார்க்கம் இல்லையா, ககன மார்க்கமாக காற்றோடு காற்றாக கலந்து வரக்கூடிய நீங்கள் நெத்தியில நாமம் அணிந்திருக்கீங்களே, என்ன நாமம் அது?
அது சின்னாம்பு நாமா.
ஏய் அரைஞ்சிருவேன். அப்புறம் கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லியா? நீங்கள் நாமம் அணிஞ்சிருக்கீல்ல, அது என்ன நாமம்னே?
அது போட்டு விட்டவங்களுக்கு இந்த கேட்கணும்.
அப்போ ஊரில் போட்டாங்க, கடை வாங்கிட்டு நீ போட்டியா?
ம்
கடை வாங்கிட்டு நீ போட்டிருக்கியா?
இல்லை போட்டு விட்டாங்க.
அத்தன்மான் பிரமான் சொல்லக்கூடிய யாரு? வைணவ கோத்திரம் பெருமாளைக்கு வணங்குவரா தாங்கள்? இந்த பையனை பார்க்கும்போது பட்டை அடிச்ச கூட்டம் மாதிரி இருக்கு, உன்னைய பார்க்கும்போது பெருமாள். நீங்கள் என்ன கலப்படம் மாதிரியே இருக்கிய?
கலப்படம் இல்லையே.
அந்த பையனை பார்க்கும்போது பட்டை அடிச்ச கூட்டம்.
அவரு
அப்படின்னா சைவ கோத்திரம், சிவபெருமானை வணங்குவார்.
நான் இப்போ பட்டை
நீங்க வந்து நாமம் போட்டிருக்கிய வைணவ கோத்திரம், என்ன போல
நான் இப்போ ப நான் பட்டையை அடிக்க மாட்டேன். இப்போ நான் கோட்டரா வாங்கி அடிச்சிடுறது.
என்ன பேசிட்டு இருக்கும்போது என்ன பேசிட்டு இருக்க நீ? என்ன விஷயம் பேசுறான்? எல்லாமே தெரியுமா உங்களுக்கு?
ஏ கேட்டு பாரியா சிங்கத்தை
எல்லா விஷயமே தெரியுமா?
உங்களுக்கு தெரியுமா?
என்னால் நிற்க முடியலடாமே.
நீங்க நாமம் போட்டிருக்கீங்க இல்ல? அப்ப பாட்டன் பரந்தாமனுடைய நாமத்தை நீங்க போட்டிருக்கீங்கன்னா பரந்தாமன் எத்தனை அவதாரம் எடுத்தாரு?
அவர்கிட்ட தான் கேட்கணும்.
ஏய் ஏ சாமி, பரந்தாமி எத்தனை அவதாரத்தை எடுத்தாருன்னு கேட்டேன்.
ஏய் ஆ ஆ
வேன் டிரைவர் எத்தனை மணிக்கு வண்டி எடுத்தார்?
இது என்ன பத்து அவதாரம்? மச்சா, கூர்மா, வராகா, வாமனா, நரசிம்மா, பலராமா, பரசுராமா, ராமா, கண்ணா, கல்கின்னு சொல்லக்கூடிய பத்து அவதார கதாநாயகன் யாரு? பாட்டன் பரந்தாமன் எடுத்தாரா இல்லையா?
ஆமா ஆமலு
அதுல ராம அவதாரம் மிக முக்கியமான அவதாரம், கிருஷ்ணா அவதாரம் மிக முக்கியமான அவதாரம். என்ன எல்லாத்துக்கும் தலையாற்றி என்ன எல்லாமே எல்லாமே தெரியும் தெரியுதுன்னா கேட்ட கேள்வி சொல்ல தெரியல.
கேள்வி இல்லையா?
உன்னை காட்டி எத்தனை அவதாரம் யான்னு கேட்டா அதுக்கு
என்ன
நீங்கள் நீங்கள் சொல்கிறத உங்களுக்கு தெரியாததானே எனக்கு தெரிய போகுது.
பதில் உனக்கு எல்லாம் தெரியும்னு இவன் சொன்னாயா?
பட்டன் மகாவிஷ்ணு
டேய் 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 இதெல்லாம் கேட்கல.
எடுத்த அவதாரங்கள் எத்தனை?
சரி, உங்க பூலோகத்தில் நடந்த விஷயத்தை நான் கேட்கிறேன் பாருங்க. பூலோகத்தில் நடந்த விஷயத்தை நான் கேட்கிறேன், கேட்கவா?
என்ன கேளுங்க.
சத்தியவான் மனைவி யாரு?
சத்தியவான் மனைவி சுந்தரமாள்.
அவனை அரைஞ்சா நட போறான். சத்தியவான் மனைவி சாவித்திரி.
ஆமா,
இருவரும் பாருங்க இருக்கிறாங்க. ஒரு நாள் என்ன பண்ற, அவனோட உயிர் போகக்கூடிய காலதர்மம் வந்து யமதர்மன் என்ன பண்றார், அங்கிருந்து வந்து அவர் மேலே சத்தியவான் மேலே கயிறை வீசுகிறார். உயிரை எடுப்பதற்காக கயிறை வீசுகிறார். அவர் வீசப்பட்ட கயிறு என்ன தன்மை வாய்ந்தது? என்ன கயிறு? சத்தியவான் உயிரை பிடிக்க வந்த யமதர்மன் வீசினார் கயிறை, அது என்ன கயிறு, என்ன தன்மை வாய்ந்தது?
மாட்டு மூக்கணாங்க
ஏய்
அது இல்லைங்கன்னு சொல்ல வரேன். நீ ஏன் முந்திர?
ஆ அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
யமதர்மன்
ம்
சட்டியை போட்டு சத்தியவான் மனைவியை போ சத்தியவானை யமதர்மன் கயிறை வீசினேன்.
ஏய் ஆமா, சத்தியவான் அவ்வளவுதான்.
வீசினா
வீசுனானாண்டு அவரை கேட்கிறியாடா? வீசுனா வீசுனியா?
கயிறு வீசினான்.
அது என்ன கயிறு?
என்ன கயிறு, என்ன தன்மை வாய்ந்தது?
என்ன கயிறு? என்ன கயிறுன்னு சொல்றா?
ஆ அவருக்கு தெரியுது பாருங்க, கோவம் அவருக்கே வந்துருச்சு.
தெரியுமா தெரியாதாடா? இல்ல தெரியுமா தெரியாதா?
தெரியாது, நீ சொல்லு மயிறு.
ஆ வாங்க.
எனக்கு தெரிஞ்ச நான் அப்பவே சொல்லியிருக்க மாட்டேனா?
இப்போ தெரிஞ்ச மாதிரி வத்தியாடா.
உனக்கு தெரியுமா தெரியாதான்னு கேட்டேன்.
அது ஏன்டா அழுத்துல பயந்து?
சரி, நீங்க சொல்லுங்க, என்ன கயர், அது என்ன தன்மை வாய்ந்தது?
அதுக்காக போய் மூக்கணம் கயிறுன்றியடா. இம்முட்டுக்கான கயிறை எப்படா நீட்ட முடியும்? அவ்வளவு நேரம் தூக்கி போட முடியுமாடா?
எம் தர்மன்
யமதர்மன்டா, ஓன் தர்மம் இல்லை, யமதர்மன்.
அற வாங்க போறியாடா ரெண்டு பேரும். எனக்கு இப்போ அதுதான்.
யமதர்மன் ஸ்டவுத்திரி
ம் டேய்
ஸ்டாவ
ஆமா, சிலிண்டர் வர்றது போல ஸ்டவ்வும் தெரியுது.
டேய் சாவித்திரி.
சாவத்திரி சாவத்திரி அங்கே இல்லாதப்போ
ஆ
ஆனா நம்ம மேல தப்பு இல்லை, நம்மளுக்கு இந்த கேள்வியெல்லாம் தெரியும், பதில் தெரியும்னு சொல்லி கேட்கிறாரு வாரு, அவரைத்தான் சொல்லணும்.
சத்தியவான் உயிரை பிரிப்பதற்கு
நாங்க எந்த
இது உலகத்தில் நடந்த விஷயம், உங்களுக்கு நடந்த விஷயம், உங்களுக்கு தெரியும் இந்த விஷயம்.
அதே
அது எங்க நடந்தாலும் எங்க ரெண்டு பேத்துக்கு தெரியாது சாமி.
அப்புறம் எல்லாம் அப்போ தெரியும். டேய் நீ தானே சொன்ன எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும் நீ தானே சொன்ன, சொல்லுங்க.
நாங்க குளத்து குளத்துப்பட்டிக்கு வழி தெரியாமையே பதினாறு தடவை நின்று நின்று கேட்டுக்கிட்டு வந்தோம். இதில் போய் எல்லாம் தெரியும் எல்லாம் தெரியும்னு எங்களுக்கு என்ன தெரியும்?
உனக்கு தெரியும், நீ சொல்லு.
குளத்துப்பட்டி வழி தெரியாம தான் இங்கேருந்து ஊருக்காரங்களும் அந்த
ஏ கயறு என்ன கயிறுன்னு தெரியாத உனக்கு?
தெரியும்.
கயிறு தெரியும், லைலான் கயிறு, லைலான் கயிறுடா.
அப்புறம் என்ன? டேய்
லைலாங்கயிறடா, பாச கயிறா
ஆ உயிரை எடுக்கிற கயிறுக்கு எப்படி பாச கயிறுன்னு பேர் வந்துச்சு?
லைலாங்க. அது பாச வச்சிருந்த மச்சாமையன்ட்ட போய் இந்த கயிறை வாங்கியிருக்காரு. இருந்தாலும் லூஸ் ஆக்கி விட்ருவோமா?
ஆமாடா, இன்னும் ஒரு வழி இப்போ
பாசக்கயிறுன்னு ஏன் வந்துச்சுன்னா, ஒரு கயிறாகப்பட்டது டெம்பராக இருக்கும், அப்படின்னா நீட்டமாக இருக்கும்.
ஆ
அதை தண்ணிக்குள்ள ஊற வச்சார் யமதர்மன். ஊறும் போது அது பாசம் பிடிச்சிருச்சு.
டேய் இப்படி இப்படி கேள்வி டேய் டேய் கேள், அந்த கேள்வியை விட்டு விட்டுரு, அந்த கேள்வியை விட்டுரு, அந்த கேள்வி கேட்கல.
ஆமா, தண்ணிக்குள்ள ஓடுறாங்க. ஆ,
பங்கு இந்த மத்தியில்
இப்போ விநாயகர் சதுர்த்தி அப்படின்னா விநாயகரோட சதுர்த்தி திருநாள். அந்த சதுர்த்தி திருநாளை விநாயகர் சிலையை செய்து மூன்று தினங்கள் அங்கே பூஜைகள்லாம் செய்து முடித்து அந்த சிலையை என்ன பண்ணுவாங்க, தண்ணியில் கொண்டு போய் கரைப்பாங்க. ஏன் விநாயகர் சிலையை தன்
ஏன் தண்ணியில ஓடுறாங்க?
டேய் இதைத்தான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், அரைஞ்சிருவேன்.
விநாயகர்
தண்ணியில் கொண்டு போய் கரைக்கணும். எதற்காக கரைக்கணும்? இங்க வாங்க.
ஒரு சிமெண்டில் போய் கரைக்கலாம், தப்பு. ஏன் விநாயகர் சிலையை தண்ணியில் போய் கரைக்கிறாங்கன்னா
ஆமாம்,
சீக்கிரம் அது கரைஞ்சிரும். அது ஒன்று. ஏன்னா தண்ணியிலேயே போய் ஏன் கரைக்கிறாங்கன்னா, இப்போ தண்ணியில் நிறையா தண்ணி இருக்குது. பச்சை தண்ணி, சுடு தண்ணி, வெந்நீர், லிம்கா,
டேய் டேய்
இல்லை, அவர் என்ன கேட்குறாரு, நீ என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க?
எல்லாமே தண்ணி தானே.
சமதக்கடி முனிவரோட மனைவி ரேணுகாதேவி.
லிம்கான்றதெல்லாம் என்ன?
அது போற ரேணுகாதேவி தினசரி என்ன பண்ணாங்க?
ஏங்க இருங்க சாமி, தண்ணின்றது சொன்னது சரி, லிம்காண்டா என்னது?
நீங்க பேசுறதுவே புரிய. நீங்க என்ன, உங்களுக்கு தெரியுமா பதிலு?
எனக்கு தெரியாது சாமி,
உங்களுக்கு தெரியுமா பதிலு? தெரியாதா? எதுவுமே தெரியாதா? நான் இப்போ ஒரு விஷயம் கேட்கிறேன் பாருங்க.
எதுவுமே தெரியாது.
ராமாயணம் மகாபாரதம்.
ஆமாம்
ராமாயணம் நடந்தது, ராமாயணம் நடந்திருக்கா?
இருக்கு, எல்லாம் இருக்கு.
மகாபாரதம் என்ன இருக்கு?
அந்த நோட்டு உள்ள
பத்து பாட்டு எட்டு தொகை. இப்போ நான் சொல்றதை மட்டும் திருப்பி சொல்லுங்க.
பத்து பாட்டு தானா?
நீங்க உங்கள்ட்ட கேள்வி.
உங்கள்கிட்ட பத்து பாட்டு தானா?
ஆமா,
ஐயய்ய, என்னங்க இப்படி இருக்கு
சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிறு காப்பியங்கள்.
சாமி? என்ன இந்த காலத்தில் போய் பத்து பாட்டுன்னுக்கிட்டு இருக்கீங்க?
வேற எத்தனை பாட்டு?
நான் ரெண்டாயிரத்தி நானூறு வாட்டி என் தெருவில் ஏற்றி வச்சுருக்கேன்.
அவர் கேட்டது இதில், நீ சொன்னது உன் அதில்.
அந்த இது இல்லைங்க. நான் என்ன கேட்குறேன், நான் கேட்குற பா விஷய
பக்கம் மேலே கலைஞர்கள் மேடைக்கு வரும்படி அழைக்கிறேன்.
நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் நீங்கள் பதில சொன்னீங்கன்னா போதும். நான் சொல்கிற விஷயத்தை திருப்பி சொல்லுங்க பார்ப்போம்.
சொல்கிறேன்.
சொல்கிற விஷயத்தை திருப்பி.
ஆ, கஜல தவிர வல்லினம்.
கசடத பாரு வல்லினம் எங்கன நம்மன அவனை பிடிங்க.
டேய் இங்கே வாடா. டேய்
டேய்
எங்கே நம்மனே?
எங்கன நம்மன மெல்லினம். யாரால வள்ளல?
அழைத்தீர்களா?
வாங்க, அவர் சரியா சொல்லிட்டாப்ல, நீங்க சொல்லுங்க. கசடத பற கேள்வி கேட்டால் தான் பதில் தெரியல. நான் சொல்ற விஷயத்தை திருப்பி சொல்லுங்க.
வாழ கசடத பாரு.
கசட தவளை.
இது
கசட தவளையா?
டேய் கசட தபர
கசட தவளை
வள்ளிடம் ஞங்கன நமன
வல்லினம் எவ்வளோ வரல.
டேய் ஞங்கன நமன மெல்லினம் சொல்லுங்க.
எவ்வளோ?
மெல்லினம்
அது ஞங்கன
ஞம்மன நம்மன மெல்லினம்.
ஏ நாக இங்கே நம்ம நமன சமுத்திரத்தை சொல்கிறேன்.
எரள வள்ளல
எரள வரல
என்ன வரல என்ன வரல எரள வள்ளல இடையினம்
இலவோட எவ்வளோ வரல.
இடையினம்.
நேர் நேர் தேமாங்காய் நிலைநேர் புளிமாங்காய் நேர்நிலை கூவிளம்
நேர் நேர் தேமாங்காய் புளிமாங்காய்.
இதே சாவியராக ஊருக்கு போடுறாரா கேள்றான்.
ஆ
நிலைநேர் கருவிலும் எழுத்து சொல் பொருள் யாப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இவை இலக்கணம். இலக்கணத்தில் அதிகமாக படிச்சிட்டோம்னா தலைக்கணம் வந்துடும்.
ஆமாம், இலக்கணத்தை எவனுமே படிக்கக்கூடாது விளக்கண அப்படின்னு இவன் சொன்னேன்.
விளக்கண படித்த இலக்கண கருப்பாயி அப்படின்னு இலக்கணம் படிக்கும் பொழுது விளக்கண வைப்பாகலாம் அந்த காலத்தில் அப்படிங்கிற கணக்குங்க. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் பெருமை சேர்க்க வேண்டும் என்ற காரணத்துக்காகத்தான் நீங்களாம் இங்கே வந்திருக்கீங்க.
ஆமாம், பிடுங்கிட்டு இருக்கோம் களை.
என்ன பண்ணுறீங்க இடத்துல? என்னத்தை களை பிடுங்குறீங்களா இல்லையா? அப்போ நீங்கள் வந்து உள்ள பெண்கள் குரல் கேட்ட மாதிரி இருந்துச்சு.
ஆமாம்,
ஒன்றுக்கு ரெண்டு பேர் இருக்காங்க,
ஏய் ஒழுங்கா
என் தங்கச்சி இருக்கு.
ரெண்டு பெண்கள் இருக்காங்க, ஒருவருக்கு இருவர்.
ரெண்டு பெண்கள் இருக்காங்க. ஆளோல சோன் சத்தம்.
சோண்டு கடிச்சா சொருண்டு கடிச்சா.
டேய் டேய் ஆளோல சோன் சத்தம்ன்றது.
ஆமாங்க,
இரண்டு பெண்கள் இருக்காங்களே, உங்க அப்பா பேர் என்ன?
எங்கள் அப்பா ஒரு அதுதான்
டேய்
நம்பிராஜன்டா பஸ்ஸில் வந்துக்கிட்டு இருக்கல.
உங்க அப்பா பேரு
நம்பிராஜ.
நம்பி மையனாயா?
இல்லை, நம்பியார் மயில் எம்ஜிஆர் மைய.
நம்பி மையன் தானே நீங்க?
ஆமா
அப்பா கருவாட்டு கூட இறங்கு.
நம்பி மையன் தானே நீங்க?
ஆமாங்க சாமி,
எத்தனை பேர் அண்ணன் தம்பி?
கிளம்பட்ட சூப்பர் தான்.
அண்ணன் தம்பி ஏழு பேர்.
ஏழு பேர் இருக்கீல்ல இல்லையா?
ஆமா,
ஏழு பேர்த்துக்கு.
ஏழு பேர் இருக்கீல்ல?
ஆமாம்.
அது என்ன பாட்டு?
உங்களுக்கு ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை, இன்னொரு பொம்பளை பிள்ளை உள்ள இருக்குல்ல,
ஆ,
தங்கச்சி
அந்த பிள்ளையை அழைத்து வாருங்கள். அந்த பெண்மகளை அழைத்து வாருங்கள், ஆசீர்வாதத்தை கொடுக்கணும்.
என் கண் மாங்கனி அதானே
ஒரு உள்ளே மட்டும்தானா?
ஆமா.
என் தங்கச்சி இருக்குங்க, இன்னொரு பிள்ளை இருக்கு.
என்
என்ன
அண்ணே
கண்மணி.
என்ன சொல்லிட்டு போகிறான்னு தெரியுமா?
அழைத்து வாருங்கன்னு சொல்கிறாரு, எனக்கு புரிய விடலையே.
அழைச்சிட்டு வாங்கண்டா, கூட்டியாந்து விட்டுட்டு போங்கடான்றாரு.
ஏனே எனக்கு நாட்டில் ஒரு பேர் இருக்குனே, நான் வந்து
ஏ அந்த பேரை காட்டிலும் இந்த பேர் பெரும் பேராக இருக்கும். கழி மாமா அளவுக்குறேன்டான்வாங்க. ஆள் முரட்டாளாக இருக்கிறேட்ட நான் பேசிக்கிறேன், நீ பேசாம வந்துக்க.
பன்னெண்டாயிரம் பேர்.
அவ்வளோ அவ்வளோ வேணாம், அவ்வளோ தரமாட்டார். அப்புறம் விரண்டு ஓடியே போயிடுவார். ஒரு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா பேசுவோம், ஆளுக்கு மூவாயிரம். அந்த பிள்ளைகிட்ட ஒரு ரெண்டாயிரத்தை கொடுத்துருவான், ஐநூறுரூவா.
என்ன இத்த பெரிய மீசையை நீ எப்படி வளர்த்த?
ஆ
ஏனே இந்த ஆளை பாருங்க.
ஐயா எங்கே வரான்னு தெரியல. நான் இந்த அவரை போய் கூப்பிட்டு விட்டுட்டு வந்துடுறேன் வீட்டில்.
ஏ
இந்த அவர் பாவம் ஐயா அப்போது குடிச்சு தர
இருப்பா கண்ணே.
கண்ணே வெள்ளையம்மா போங்க, ரெண்டு பேரும் போய் வேலையை பாருங்க.
கண்ணே வெள்ளையம்மா.
ஆடிகள
செய்தி சொல்லி ஆவணியில் தேடி வச்ச செய்தி சொல்ல மன்னவருதான், எனக்கு செய்தி சொல்ல மன்னவருதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச என் மன்னவர் மன்னவருதான்.
அழகு மன்னவர் மன்னவர்தான்.
சேல மேல சேல வச்சு சிவத்த பட்ட கூற வச்சு ஒரு மிச்ச கை பிடிக்க
ஒரே ஒரு உத்தமரே,
சேல மேல சேல வச்சு சிவத்த பட்டு கூற வச்சு ஒரு மிச்ச கை பிடிக்க
ஒரே ஒரு உத்தமரே,
வீரபாண்டி தேர போல தேரெடுத்த சிங்கதா ராமர் என்ன தர்மர் என்ன மாமே மனசு தங்கதா மாமாவே நீ வேணும்.
ஏழு ஏழு ஜென்மந்தா
ஆதினில செய்தி சொல்லி ஆவணியை தேடி வச்ச செய்தி சொல்ல மன்னவருதான், எனக்கு செய்தி சொல்ல மன்னவருதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச என் மன்னவர் மன்னவருதான்.
அழகு மன்னவர் மன்னவர்தான்.
ஏன் நாம் யாம் யாம்
நம்ம நாரத மகரிஷி வந்திருக்கிறார். நாரத மகரிஷி வந்திருக்கிறார். நேரம் சரியாக மூணு மணி பத்து நிமிடம்.
டிங் டங் டிங் டங்.
இத்துடன் எங்கள் நாடகத்தை நாங்கள் சிறப்பாக அள்ளி வைத்து
நாக்கோட்டமாக்கா சென்னை எக்ஸ்பிரஸ் புறப்பட.
அடைச்சி வாயப்படுவது. ஐயா ஆசீர்வாதம் பண்ணுங்க. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா, பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா, இந்த பொம்பளைக்கு கட்டப்பட்டு தடுக்கி விழலாம். அச்சம் மட்டும் நான் மறந்தாச்சா காத்தோடு காத்தாக பார்த்தா.
ஓங்கி அரைஞ்சேன்டா பல்லுக்குள்ள ஊந்து. இன்னும் அங்கே இன்னும் அந்த ஆள்கிட்ட ரேட்டே பேசல. ஒன்று யார் போக சொன்னது?
ரேட்டு பேசல. எதுக்கு எதுக்கு என்னது
ஆ நாட்டத்துக்கு தே
வாழ்க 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 வாழ்க. தாய்க்குலமே வாழ்க. அடிப்படி வரப்ப தமிழ் பண்பு பார்ப்பதற்கு இவ்வளவு அழகாக இருக்கின்ற அந்த பெண்மகளை பார்க்கும் பொழுது
பாட் குட்டி புடிய தெரியுமா தெரியாது?
ஆடுறதுக்கு
பல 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 பலன்னு இருக்காயா, இவ்வளவு அழகு.
ஆ சாமிக்கு எவ்வளவு
அடி வெள்ளைக்கார வேலாயி
ஐயோ எனக்கு வெக்க வெக்கமா வருது. நான் என்ன செய்ய?
நீ கொள்ளக்காரியானாயே. உங்கள் தங்கையை அழைத்து வாருங்கள். என்ன
சாமிக்கு எவ்வளவு எச்சிக்கலை பற்றி இருக்குட்டாரு.
இங்க என்ன நீங்க மொதல் இதா இருங்க.
தங்கச்சி நான் இதாத்தே இருக்கேன்.
அம்மா எரிமலை எப்படி
சாமி தங்கச்சி
வாங்க, நம்மளும் அதை தான் செய்ய போறோம். வாங்க
தங்கச்சி
கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா?
எதுக்குடா சொல்றேன்?
கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா? கைகோட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா? நானும் விடவில்லை தொடவில்லை, ஏனோ விட இன்னும் வரவில்லை. ஐயர் வந்து சொல்லு வேளையில் நான் வார்த்தை வருமா? ஐயர் வந்து சொல்லு வேளையில் நான் வார்த்தை வருமா? கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா?
இது ஒரு கனவா?
தென்றல் தொட்டதோ மொட்டு வெடித்தாய், கொடிகள் என்ன அர்த்தம் சொல்லுமா?
மொட்டு வெடித்தாய் அர்த்தம் சொல்லுமா?
கொள்ளை துளசி எல்லை கடந்தாய், வேத சொன்ன சட்டங்கள் விட்டு விடுமா?
எல்லை கடந்தாய் விட்டு விடுமா?
வானுக்கு எல்லை யார் போட்டது? வாழ்க்கைக்கு எல்லை நாம் போட்டது.
வாழ்க்கைக்கு எல்லை நாம்
சாஸ்திரம் தாண்டி தப்பி சென்றது.
கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா?
கண்ணுக்குள்
கனவா?
ஆணின் தவிப்பே அடங்கிவிடும், பெண்ணின் தவிப்பே தொடர்ந்து விடும்.
அடங்கிவிடும்
உள்ளம் என்பதே உள்ள வரைக்கும் இன்பம் துன்பம் எல்லாமே இருவருக்கும்.
உள்ளவரை
ஏழுள்ளே ஏதோ உண்டானது, பெண்ணுள்ளோ ஏதோ ரெண்டானது. ரெண்டாய் ஏது ஒன்றுபட்ட போது கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா?
ஒன்றுபட்ட கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா?
கைகோட்டை காதல் கடிதோ எழுதிய உறவா? நானும் விடவில்லை தொடவில்லை, ஏனோ விட இன்னும் வரவில்லை. ஐயர் வந்து சொல்லு வேளையில் தான் வார்த்தை வருமா? ஐயர் வந்து சொல்லு வேளையில் தான் வார்த்தை வருமா?
கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு
கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா? அண்ணா
ஆணின் தவிப்பு அடங்கிவிடும் பெண்.
அண்ணா,
உள்ள வரைக்கும்
நீ நம்ம ரொம்ப சலிச்சுக்கிற.
தங்கச்சி நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
அன்னை அழைத்த காரணம் என்ன? அப்படி யாரையுமே காண நீ தான் பொய் சொல்லிக்கிட்டு நிக்கிற.
வர்றாங்க சாமி.
நீ பலகையை உடைக்காம விட மாட்ட.
ஏய் விளக்க பின்னாடி ஆள் வந்திருக்காரு மாமா.
வருகை வருகை மாமுனியே,
வருக வருக மாமுனிய,
வருகை வருகை மாமுனியே, வாழ்வில் என்றோ வளம் பெறவே தருக தருக நல்வரமே, நலம் தரும் செல்வங்கள் வரும் விதமே. வருக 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 வருக.
வருக
அருளும் பொருளும் அமைதிடவே ஆண்டவன் முருகன் துணை பெறவே.
அருளும் பொருளும் வழங்கிடவே,
வணங்கிடவே ஆண்டவன் அருள் புரிந்திடவே,
அருளும் பொருளும் அமைதிடவே ஆண்டவன் முருகன் துணை பெறவே. புவியில் நல்ல புகழ் பெறவே, நான் புவியில் நல்ல
புகழ் பெறவே.
போற்றிலும் வந்து வரம் தருவே, போற்றிலும் வந்து வரம் தரவே. வருக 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 வருக.
வருக வருக. என்னம்மா வரக்கணும் அம்மா?
வாழ்க வாழ்க வளர்க தாய்க்குலமே வாழ்க வாழ்க. ஆடிப்பாடி வரவேற்பு தமிழ்குல பண்பு.
நீங்க ரெண்டு பேரும் பேசுறது நல்லா கேக்குதுங்க. அங்க ஒரு மைக் வச்சுக்க வேண்டியதானே பேசாம. உங்களை தான் பின்னாடி என்ன திரும்பி பாக்குறீங்க? போயிட்டு வரோம் சாமி, ஆசீர்வாதம் பண்ணுங்க. வரட்டுமா?
வாழ்க வாழ்க.
சென்று வருகிறோம், சென்று வருகிறோம்.
சென்று வாருங்க. உள்ள தள்ளிருங்க
பின்னாடி நின்று என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கவலரே, உள்ள தள்ளுங்க.
உள்ளதல்லவா?
தள்ளிட்டாலும் ஏங்க வயிற்றுல கிளப்ப?
தாய்க்குலமே வாழ்க வாழ்க. வையகத்துள் வாழ்வாங்க வாழ்வார் வாழ்வதனை கொண்டு போ.
கொஞ்சம் தள்ளி விடுறீங்களா சாமி?